சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் நகர செயலாளராக இருக்கக்கூடிய ராஜ்குமார்.
பாஜக பிரமுகர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார். திருப்புவனம் பாஜக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமாரை போக்சோ வழக்கில் மானாமதுரை அனைத்து மகளிர் காவலர்கள் கைது செய்தனர். பக்கத்து வீட்டைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவியை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த நிலையில் உறவினர்கள் ராஜ்குமாரை நிர்வாணமாக்கி அடித்து உதைத்து படங்களை சமூக வலைதளத்தில் பரப்பினர்.
பெண்கள்லாம் வந்து பாதுகாப்பா இருக்கிறாங்க வெளியில சொல்றது இது. மத்திய பிரதேசத்துல பாதிக்கப்பட்ட பழங்குடி பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா? மோடிஜி இருக்கிறார்ல, எங்களுடைய சகோதரிகள் எங்களுடைய தாய்மார்கள் என்று அவ்வப்போது சொல்றாருல்ல. முத்தலாக் தடை சட்டம்லாம் வந்து கொண்டு வரும்போது என்ன சொன்னாரு? எங்களுடைய இஸ்லாமிய சகோதரிகள் பாதிக்கப்பட்டு நிற்கிறார்கள் அப்படிலாம் சொன்னார்ல. இப்ப இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல, இது நமக்கு தெரிஞ்ச செய்தி. இப்ப தெரியாம இன்னும் எத்தனை செய்தி இருக்குன்னு தெரியல. பாஜகவுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறவர் நடு ரோட்ல வச்சு மிருகங்கள் மாதிரி வந்து பெண்ணோட இருக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்ல போறாரு? இன்னும் ஒரு பாஜகவுடைய நிர்வாகி, பெண் பாஜக நிர்வாகியை வந்து அலுவலகத்தில் வச்சே வந்து கண்டுபிடிக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்ல போறாரு?